Good morning friends. இன்றைக்கி வந்துட்டு நம்ம பொரியல் பொடி யூஸ் பண்ணி கோவக்காய் பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம் 10 மினிட்ஸில். ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. இது வந்து இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம அந்த கோவக்காய் வந்துட்டு உங்களுக்கு பொடியாக நறுக்கி எடுத்துருக்கோம். நீங்கள் நீட் நீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். கோவக்காய் வந்துட்டு உங்களுக்கு வாய் புண்ணு, குடல் புண்ணு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. மோர் குழம்பா வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா வந்துட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கோவக்காவை மட்டும் சேர்த்துட்டு 1 மினிட் ஒன்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காத மாதிரி. 10 மினிட்ஸில் ரெடி ஆகிடும் இது. இதில் வந்துட்டு நம்ம எந்த ஸ்பைசிஸும் இப்போ சேர்க்க போகிறதில்ல. வெறும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் 1/2 டீஸ்பூன் இந்த காய்க்கு தேவையான சால்ட்டும் மட்டும் சேர்த்துட்டு 1 மினிட் ஒன்ஸு கிளறி விட்டுட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு அவரைக்காய் பொரியல், பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் கூட, வெண்டைக்காய் பொரியல் இதெல்லாம் கூட செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 10 மினிட்ஸில் உங்களுக்கு நல்லா கிளறி கிளறி விட்டு அது வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது. இப்போ வந்துட்டு நம்ம பொரியல் பொடி ஒரு 2 டீஸ்பூன் வந்து அதில் போட்டுடலாம். குக்கிங் வீடியோலாம் எப்போவுமே வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நடுவில் நடுவில் டிப்ஸு சொல்லும்போது உங்களுக்கு மிஸ் ஆகிடும். ஒரு 2 டீஸ்பூன் போல் பொரியல் பொடி போட்டுக்கோங்க. நம்ம வேறு எந்த ஸ்பைசிஸுமே சேர்க்கலை இதில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் டிஃபன் பாக்ஸில் கொண்டு போகிறதுக்கு. ஒரு கை போல் துருவுன தேங்காவும் நான் சேர்த்துடுறேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக.
வியூவர்ஸ், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.